Sulur Dolphin T V YouTube channel வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றோம். சூலூர் புதிய பேருந்து நிலையம் பின்புறம் இளம் இடம் ஒன்று விற்பனைக்கு உள்ளது. அந்த இடத்தினை பார்ப்பதற்கு முன்பாக நமது சூலூர் புதிய பேருந்து நிலையத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து அருகில் Kannan departmental store, Balaji hospital, Peter England showroom, உழவர் சந்தை, உழவர் சந்தைக்கு எதிர்புறம் ஆர்ஹெச்ஆர் ஹோட்டல், அதனை ஒட்டி எஸ்சிஎல் சிலை அமைந்திருக்கிறது. அந்த சிலையினை ஒட்டி செல்லக்கூடிய சுமார் நாற்பது சுமார் நாற்பது அடி பாதையிலே இந்த இடம் அமைந்திருக்கின்றது. இந்த இடம் ஆர்விஎஸ் நகர், நாகம்மாள் நகர், நால்வர் நகர், கலைமகள் நகர், எஸ்சிஎல் நகர் என அருகில் இத்தனை குடியிருப்புகளுக்கு மத்தியில் ஏழு சென்ட் இடம் விற்பனைக்குள்ளது. அருகில் நடராஜ் லட்சுமி திருமண மகால், துவக்கப்பள்ளி, இன்னும் மருத்துவமனை, எண்ணற்ற வசதிகளுடன் கூடிய இடம் விற்பனைக்கு இருக்கிறது. அந்த இடத்தினை இப்பொழுது நாம் பார்ப்போம். நாம் காணவிருக்கும் அந்த ஏழு சென்ட் இடத்துக்கு முன்புறமாக அரசு துவக்கப்பள்ளி அமைந்திருக்கிறது. அதனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாம் காணவிருக்கும் இடத்துக்கு முன்புறம் ஓவைஓ வீடு அமைப்பு அமைந்திருக்கிறது. அருகில் விநாயகர் கோவிலும் அமைந்திருக்கின்றது. நாம் காண்பது விநாயகர் கோவில், சித்தி விநாயகர் கோவில், எஸ்விஎல் நகர். அதனை அருகில் நமது காணும் இடம் அமைந்திருக்கிறது. நாம் காணும் இடமானது திருச்சி மெயின் ரோட்டிலிருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைந்திருக்கின்றது. அனைத்து வசதிகளுடன் கூடிய இடம். உடனடி அப்ரூவல், குடிநீர் வசதி, போர் அனைத்தும் உடனடியாக அமையக்கூடிய பகுதியாக இந்த பகுதி அமைந்திருக்கிறது. இதுதான் நாம் விற்பனை செய்யக்கூடிய ஏழு சென்ட் இடம். அருமையான வடக்கு பார்த்த சைட்டு, அனைத்து வாஸ்துகளும் நிறைந்த சைட்டு, குறைந்த விலையில் நமக்காக விற்பனைக்கு இருக்கின்றது. தேவைப்படுபவர்கள் இந்த இடத்தினை தேர்வு செய்து வாங்கிக் கொள்வதற்காக இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களுக்காக அனுப்பப்படுகிறது. இப்போது நாம் விற்பனை செய்யக்கூடிய ஏழு சென்ட் இடத்துல வந்து இவ இவரோட கஸ்டடி தான் இருக்குதுங்க. இவர்கிட்ட நேரில் கேட்கலாம். இந்த சைட்டோட விவரத்தை பற்றி நம்ம கேட்டுக்கலாம். சொல்லுங்கண்ணா, இந்த சைட்டு எப்படி எங்கே சூலூரில் இருக்குதுங்க?
இது வந்துங்க சூலூர் பஸ் ஸ்டாண்டுங்க. புது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி பின்புறமாக இருக்குதுங்க. இது வந்து டிடிபி சைட்டு, பஞ்சாயத்து அப்ரூவ்டு ரெண்டுமே இருக்குதுங்க. அதாவது ஏழு சென்ட்டு இருக்குங்க. அறுபதுக்கு ஐம்பது அளவு. ஒரு சென்ட் விலை ஒம்பது லட்ச ரூபாய்ங்க.
இங்கே பக்கத்துலேயே என்ன விலைக்கு போயிட்டு இருக்குண்ணா சைட்டு?
சைட்டு வந்து இங்கே வந்து பத்து ரூபா பதினோரு ரூபா இந்த மாதிரி போயிட்டுருக்குதுங்க.
அடிப்படை வசதி எல்லாம் நிறைஞ்சிருக்கிறனால இந்த ரேட்டு வருதுங்க.
எல்லாம் ஆமாங்க ஆமாங்க.
சூலூரில் வந்து இந்த ரேட்டு போயிட்டு இருக்குது.
டிடிபி பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க.
ஒம்பது
எல்லா வசதியும் உங்களுக்கு இங்கே இருக்குதுங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க.
ஒரு சென்ட்டு ஒம்பது லட்சம் ரூபா.
ஒம்பது லட்ச ரூபாய்ங்க ஒரு சென்ட்டு.
உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் நாகராஜுங்க.
நாகராஜண்ணா. இப்போ இந்த இடம் வாங்குறதுக்கு யாராச்சும் வர்றாங்கன்னா உங்கள் எப்படி உங்களுக்கு தொடர்பு கொள்வது? நீங்கள் எங்கே இருப்பீங்க?
என்னுடைய செல் என்னுடைய செல் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாமுங்க.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Nine double four two four two four double one double seven eight eight.
Nine double four two four double one double seven eight. அப்போ இதுவும் உங்களை நேரில் ஏதாவது தொடர்பு கொள்ளணும்னா நீங்கள் உங்களை எங்கே வந்தால் பா பார்க்கலாம்?
சசி பேக்கரிக்கு வந்தாலும் கூட பார்க்கலாங்க.
சூலூர் கலங்கல் ரோட்டில் இருக்கிற சசி பேக்கரியில் நீங்கள் உங்கள் இருப்பீங்க.
இருப்பேங்க.
உங்கள் பேர் நாகராஜ்.
நாகராஜுங்க.
சரி சரிண்ணா.
ஆமாங்க ஆமாங்க.
இது இந்த ரியல் எஸ்டேட் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
இது வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
எத்தனை வருஷம் பண்ணுறீங்க? ஆறு வருஷம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நிறையா சைட்டு முடிச்சு கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாங்க. முடிச்சு கொடுத்துருங்க, பண்ணிக்கிறேங்க.
ஆ சூலூருக்குள்ளே நான் நிறைய சொல்கிறாங்க, நான் நாகராஜ் வந்து நல்லா கைராசிங்க, இடம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
சரி.
இந்த வாய்ப்பு மக்களுக்கு நம்ம நேயர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா உங்களை நேரில் சந்திக்கிறதுக்கு மீண்டும் ஒரு முறை உங்கள் அலைபேசி என்ன இது மூலியம் சொல்லிக்குமாறு
ம் இன்னொரு நம்பரும் கூட இருக்குதுங்க. அதுவும் கூட நான் சேவ் பண்ணிக்கலாமுங்க.
சொல்லுங்கண்ணா.
Nine five செ seven eight five double one double seven double seven எயிட்டுங்க.
Nine five seven eight five double one double seven eight.
Eight.
இந்த நேரத்தில் வந்து நீங்கள் காமிச்சிருங்க.
ஆமாங்க.
சைட்டு ரொம்ப பக்கம் ஏதாவது திருச்சி ரோட்லேருந்து சுமார் நூறு மீட்டர் தொலைவில் தான் இருக்குது.
தொலைவில்.
பக்கத்தில் ஆர்ஹெச்ஆர் ஹோட்டல் இருக்குது, உழவர் சந்தை இருக்குது.
ஆமாங்க
எஸ்எல் சிலையிலேருந்து ஒட்டின மாதிரி உங்கள் ரோடு வருதுங்க. உள்ள நேரம் நாற்பது அடி ரோடு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இது இருபது அடி ரோடுங்களா?
இது இருபத்தி மூணு அடி ரோடுங்க.
இருபத்தி மூணு அடி ரோடு.
இருபத்தி மூணு அடி ரோடு.
இருபது அடி அது மெயின் ரோடு வந்து நாற்பது அடி, இது இருபத்தி மூணு அடிங்க.
நாற்பது அடி ரோடுங்க. இருபத்தி மூணு அடி ரோடுங்க.
பக்கத்துலேயே கல்யாண மண்டபம் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, தண்ணி எல்லா வசதியும் இருக்குது.
ஆமாங்க. எல்லா வசதியும் இருக்குதுங்க.
சரிண்ணா, ஏதாவது தேவைப்படுறீங்கன்னு தொடர்பு கொள்வாங்க.
தாராளமாக தொடர்பு கொள்ளலாமுங்க.
நன்றி நன்றிண்ணா.
நன்றி.